எங்க எல்லாருக்குமே ஒரு வருத்தம் உண்டு. delhi ganesh அவர்கள் வந்து ஒரு வெட்டசை, அதாவது என்ன சொல்லணும்னா ஒரு வெர்சடைல் ஆக்டர், எல்லா வேடங்களையும் அசாத்தியமா நடத்தக்கூடியவர். அவர் வந்து வெறும் நடிகராக இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியால எந்த ஒரு நடிகருக்கும் கிடைக்காத அளவிற்கு அவரை பத்தி இன்னும் பேசிட்டு இருக்கோம். 10 நாள் கழிச்சும் அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம்னா அவர் எல்லாரோடையும் மிங்கிள் ஆயிருக்கார். ஒரு இலக்கியத்தின் மூலமா, எழுத்து மூலமா, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களோடு அவர் எளிமையா இருக்கார். ஸோ அவருடைய நடிப்பு 600 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு, தெலுங்குல நடிச்சிருக்காரு, ஹிந்தியில நடிச்சிருக்காருன்னு போது அவருக்கு ஒரு தேசிய விருது கிடைச்சிருக்கணும். அது கிடைக்காதது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். நீங்களே பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருது என்பது நம்முடைய மனோரமாவுக்கு பிறகும் விவேக்குக்கு பிறகும் எந்த குணச்சித்திர நடிகருக்கும் இன்னும் தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்கல. பெரிய நடிகர்கள் தான் கொடுக்குறாங்க. ஆனா குணச்சித்திர நடிகர்களுக்கு விவேக்குக்கு அப்புறம் மனோரமாவுக்கு அப்புறம் வளர்ந்த பல வருஷங்களா கொடுக்கல. ஸோ அவர் இறந்த பிறகாவது அந்த விருதுக்கு சினிமா சங்கங்கள், ரசிகர் சங்கம், நம்முடைய நடிகர் சங்கம் முயற்சி செய்யணும். அதே மாதிரி delhi ganesh அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ராமாபுரத்தினுடைய முத்தமிழ் நகர் தெரு வந்து அவர் பல வருடங்களாக அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அந்த தெருவுக்காவது அவருடைய பெயரை வைத்து delhi ganesh தெரு என்று பெயரை வைத்து அந்த ஒரு கலைஞருக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. ஏன்னா ஒரு கலைஞர் இப்ப விவேக் முதல்வர்கள் வந்து நிறைய கோரிக்கைகளை உடனுக்குடனே நிறைவேற்றுறார். ஒருத்தருங்க சொன்னாங்க, விவேக் பேர்ல விவேக் இருக்கக்கூடிய தெருவை வந்து நீங்க அவர் பேர்ல இருக்கு மாத்தணும்னு சொல்லி ஒரு 24 மணி நேரம் கூட ஆகல, உடனே ஒரு அறிவிப்பு போட்டார் அந்த தெருவை வந்து விவேக் தெரு அப்படின்ட்டு. அதே போல delhi ganesh அவர்கள் வாழ்ந்த அந்த ராமாபுரம் நெசப்பாக்கம் முத்தமிழ் தெரு, அதை முத்தமிழ் மெயின் ரோடை வந்து delhi ganesh அவர்களுடைய சாலை என்று மாற்ற வேண்டும் என்பது மாண்புமிகு முதல்வர் அவர்களை தாழ்மையோடு எங்கள் உரத்த சிந்தனை சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நான் வந்து udhayamram, உரத்த சிந்தனை சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், நம் உரத்த சிந்தனை பத்திரிகையுடைய ஆசிரியர், delhi ganesh அவர்களின் 40 ஆண்டு கால நண்பர்.